வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டம், அதாவது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து 2019-20 கல்வியாண்டில் வந்து புதிய பாடத்திட்டம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சென்ற ஆண்டு 2018-19 புதிய பாடத்திட்டம்ங்கிறது வெளியிட்டாங்க. ஆனால் அந்த பாடத்திட்டத்தில் ஏதேனும் மாற்றம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து பாடங்கள்லையுமே சில கண்டென்ட்டை வந்து குறைச்சிருக்கதா சொல்கிறாங்க. தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 10 இயல்களாக கொடுக்கப்பட்டுள்ளதை வந்து 8 இயல்களாக வந்து குறைச்சிருக்காங்க. 2 இயலை வந்து எடுத்திருக்காங்க. அது எந்தெந்த இயலை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல் இயல் அதே தான் இருக்குது. இரண்டாம் இயலில் இருக்கக்கூடிய காவியம் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. அது 9வது இயலில் இருந்ததை இரண்டாம் இயலில் சேர்த்துருக்காங்க. இரண்டாம் இயலில் இருந்த மெய்மயக்கம் அப்படிங்கிற இலக்கண பகுதிக்கு பதிலாக நான்காம் இயலில் இருந்த புணர்ச்சி விதியை வந்து இரண்டாம் இயலில் சேர்த்துருக்காங்க. மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய அந்த மலை இடப்பெயர்கள், காவடி சிந்து, குறுந்தொகை, புறநானூறு, வாடிவாசல், பகுவத உறுப்பிலக்கணம், திருக்குறள், இது எல்லாமே அதே தான். நான்காம் இயலில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம், விஞ்ஞானி, நீலகேசி, புறநானூறு, இனிக்கும் இன்சுலின், புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதியை வந்து இரண்டாம் இயலில் சேர்த்து இந்த நான்காம் இயலில் இருக்கக்கூடிய செயல் உரைநடை பகுதியை வந்து துணைப்பாட பகுதியை வந்து நீக்கியிருக்காங்க, நீக்கம் செஞ்சுருக்காங்க. அதாவது ஐந்தாவது இயலில் அதே தான், தமிழக கல்வி வரலாறுலேருந்து படைப்பாக்க ஊத்திகள் வரைக்கும். ஆறாம் இயல் அதே தான், ஏழாம் இயலும் அதே தான், எட்டாம் இயல் அதே தான். ஒன்பதாம் இயலில் வந்து சித்தர் உலகம் அப்படிங்கிற உரைநடை பகுதியும், ஜப்பானிய ஹைக்கூ அப்படிங்கிற செயல் பகுதியும், தொலைந்து போனவர்கள் வெள்ளி பாரதம்ங்கிற செயல் பகுதியும், காஞ்சனை முன்னிறைங்கிற துணைப்பாடமும், நிறுத்தற் குறியீடுகளையும் நீக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த நிறுத்தற் குறியீடுகள் அப்படிங்கிறது நீங்கள் ஏற்கனவே 10ஆம் வகுப்பு பழைய பாடத்திட்டத்தில் வந்து 142ஆம் பக்கத்தில் வந்து படித்தது, அதனால இதை நீக்கம் செஞ்சுருக்காங்க. மெய்மயக்கம் அப்படிங்கிறது பழைய பாடத்திட்டத்தில் ஏற்கனவே நீங்கள் 6ஆம் வகுப்பில் படித்தது அப்படிங்கிறனால அந்த 2 இலக்கண பகுதியை வந்து இதில் நீக்கம் செஞ்சுருக்காங்க. மற்றபடி இருக்கக்கூடிய அந்த 8 இயல்கள் வந்து அப்படியே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கொடுக்கப்பட்டுள்ளது. அது என்னென்ன நீக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாம் இயல் அதே தான், இரண்டாம் இயலில் வந்து அந்த காஞ்சனை பேஞ்ச காவியம்ங்கிற துணைப்பாடத்தை வந்து செயல் பகுதியை வந்து இதில் சேர்த்துருக்காங்க. மூன்றாம் இயல் அதே தான், நாலாம் இயலை நீக்கம் செஞ்சு புதிய நோட்ஸ் வந்து இது வந்த இது மொத்தம் 11த்துக்கு வந்து மொத்தம் 8 யூனிட் தான் இருக்குது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த புதிய பாடத்திட்டத்தில் வந்து இந்த ஆண்டு வந்து 8 இயல்கள் தான். அதே போலவே 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 2 இயலை குறைச்சி 8 இயலாக சுருக்கியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. புதிய கைடு வாங்குறீங்க, நோட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது இப்போ 2019-20 கல்வியாண்டின்படி புதுப்பிக்கப்பட்டது தானா அப்படிங்கிறத, நியூ எடிசனா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பழசை வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தோம்னா திரும்ப அந்த பகுதிகளெலாம் நீங்கள் குறைச்சி படிக்க வேண்டியிருக்கும். அதனால் நியூ எடிசன் பற்றி தகவல் கிடைத்த பிறகு கைடு வாங்குறது அப்படின்னம்னாலும் சரி, அனைத்து பாடங்களையும் படிக்கிறதா இருந்தாலும் சரி, அதன் வரிசையில் வந்து நீங்கள் படிக்கலாம். Thank you friends.